அறிவு கேட்ட மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, இங்க வாங்க.
இதுதான் பிரச்சனை.
அறிவு இருக்கா?
நான் வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். இது சார் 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 சார்.
எப்பா கமருதீன், நீ சோத்தத்தான் திங்கிறியா வேற எதையும் திங்கிறியா? எத்தனை தடவை சொன்னாலும் என்கிட்டயே வந்து ஒம்பளுத்துட்டு இருக்க அப்படின்ட்டு மிட் நைட்ல திவாகரே கமருதீனை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாருங்க. ஏன்னா கமருதீனும் இவ்வளவு சீப்பா நடந்துக்குவாரு, இப்படி வந்து பாடி ஷேமிங் பண்ணுவாரு அப்படின்ட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்ல, கமருதீன் மட்டும் இல்ல, அந்த ஒட்டுமொத்த வீடே வந்து நைட்டு வந்து என்டர்டைன்மெண்ட் ஆகுறதுக்காக வாட்டர்மெலன் திவாகரோட வீக்னஸை பயன்படுத்தி அவரை வச்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நைட்டு ஒரு செயல் செஞ்சாங்க. அதுல கமருதீன் ஓவராவே பேசியிருக்காரு. சொல்ல போனோம்னா அவரை வந்து கேவலமா பாடி ஷேமிங் பண்ணியிருக்காருங்க. அதனால திவாகர் பயங்கரமா கடுப்பாயி சோத்த திங்கியா வேற என்னத்தையும் திங்கிறியா அப்படின்ட்டு செம காசா திட்டி விட்டுட்டாருங்க. அது என்ன நடந்தது ஏது நடந்தது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆக்சுவலி வந்து என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிட் நைட்ல எல்லாருமே முழிச்சு வந்து ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கூட்டம் கூடிட்டாலே வந்து அந்த கூட்டத்துல பேசப்படுற கருத்துக்கள் வந்து எல்லாம் மீறி போகும். அது முக்கியமா யங்ஸ்டர்ஸ். அதாவது அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு பேசுறதுக்கு டாபிக் இல்லை அப்படின்ற உடனே என்னென்னமோ பேசிட்டு கடைசியில திவாகரை இழுத்துட்டாங்க. முக்கியமா யாருன்னா பிரவீன்ராஜ், கனி, கானா வினோத், எஃப்ஜே, நந்தினி, அரோரா, ஆதிரை, இவங்க எல்லாருமே வந்து திவாகர் வந்து எப்படித்தான் அவர் உள் மனசுக்குள்ள அவர் ஒரு ஆக்டர்னு எப்படிதான் நம்புறாங்களோ என்னமோ தெரியல அப்படின்ட்டு வந்து அவங்கள பத்தி கேவலமா, அதாவது திவாகரை பத்தி கேவலமா பிடிச்சு ஒரு மாதிரி ஃபன் பண்ணி சிரிச்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துல இன்னொரு பேச்சு வருது, இந்நேரம் வந்து திவாகரை வந்து எப்படியா ஆக்ட் பண்ண வச்சோம்னா எப்படி இருக்கும், அதுவும் வந்து ஆதிரையை வந்து ஜோடி ஆக்ட் பண்ண வச்சா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து பிரவீன்ராஜ் வந்து சொல்றாப்ல. அது மட்டும் இல்லாம பிரவீன்ராஜ் இன்னொரு விஷயமும் திவாகரை பண்ணிருக்காப்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவாகரை வந்து ஏதோ ஆக்ட் பண்ற மாதிரி மத்தவங்கள மாதிரி இந்த சூர்யா மாதிரி சிவாஜி கணேசன் மாதிரி தனுஷ் மாதிரி ஆக்ட் பண்ணாம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ வந்து டைரக்ஷன் பண்ணிருப்பாப்ல. அப்போ வந்து திவாகர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, டைரக்டா ஆப்போசிட் பண்ணாம இல்லப்பா எனக்கு பாத்ரூம் வருதுப்பா, நான் பாத்ரூம் போறேன்ப்பா அப்படின்ட்டு வந்து போயிருக்காப்புல. இந்த பிரவீன் ராஜும் வினோத்தும் என்ன பண்ணிருக்காங்கன்னா திவாகரை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் ஒளிஞ்சிருந்து பாத்துருக்காங்களாம். கடைசியில திவாகர் பாத்ரூம் போகாம பக்கத்துல இருக்க பாருட்ட உட்காந்து இப்படி கணத்துல இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்படிங்கிற மாதிரி வந்து அதை நக்கல் அடிச்சு கேவலமா பேசினாங்க. இதை பார்த்தா நம்மளுக்கு ஒரு மனுஷன் உங்கள்ட்ட பிடிக்கலன்ட்டு டீசெண்டா விலகி போறான், அது கூட உங்களுக்கு தெரியாம அவனை கிண்டல் அடிச்சு கேவலப்படுத்துறீங்களே. திவாகர் பண்றது எங்களுக்கு சத்தியமா பிடிக்காதான், அவ வந்து ஆக்டிங் பண்றது அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதான். ஆனா ஒரு மனுஷன் கிடைச்சிட்டாங்கிறதுக்காக வந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த பிரவீன் ராஜ்டையும் கானா வினோத்தையும் வந்து சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இங்க என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கானா வினோத் இருக்காருல்ல, நானு அவரை கூட்டிட்டு வர ஆக்டிங்ட்டு அவரை வச்சு ஃபன் பண்ணுவோம் அப்படின்ட்டு அங்க எங்கேயோ தனியா வந்து பார்வதி, கலையரசன், திவாகர் மூணு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அங்க திவாகர்கிட்ட போய், சார் உங்களுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் பெட்டு கட்டிட்டு வந்திருக்கேன், நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஒரு ஆக்டிங் மட்டும் வந்து பண்ணா போதும், நீங்க வந்து பயங்கரமா ஆக்ட் பண்ணுவீங்க நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு திவாகரை கையோட வந்து இந்த கானா வினோத் வந்து இழுத்துட்டு வராப்ல. அப்படியும் வந்து முத வந்து திவாகர் வரலன்னு சொன்னாப்ல. அதுக்கப்புறம் வந்து பெட் கட்டிட்டேன் சார், நீங்க தடுக்காதீங்க, சும்மா வந்து ஆக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பார்வை கூப்பிடுறாப்ல, பாரு வாங்க அப்படின்னு வந்து திவாகர் கூப்பிடுறாரு. ஏன்னா இவங்க கூட்டமா போனாலே ஏதாவது பேசிடுவாங்க, நம்ம ஏதாவது பேசிடுவோம் பயந்துட்டு தான் கூப்பிட்டாங்க. ஆனா பாரு இல்ல இல்ல நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்ன உடனே சரி பண்ணுக்காக தானே ஆக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு திவாகர் நம்பி வந்துட்டாரு. கூட கலையரசனை பக்கத்துல வச்சுக்கிட்டாப்புல. இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஆதிரையை வந்து இவங்களுக்கு ஜோடியா நடிக்க சொன்னாங்க. யாருக்கு? திவாகருக்கு ஜோடியா வந்து நடிக்க சொன்னாங்க. ஏன்னா ஒரு கும்மலா இருக்கு, அதுக்கு முன்னாடி வந்து திவாகரும் ஆதிரையும் வந்து நடிக்கணும். ஆதிரை எப்பப்பா நானும் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏய் இது ஒரு கலை தானே, சும்மா சும்மா ஆக்ட் பண்ணு, சும்மா ஆக்ட் பண்ணு அப்படின்ன உடனே அவங்களும் வந்து சரி ரெண்டு பேரும் நிக்க வச்சு ஆக்ட் பண்ண வச்சுட்டாங்க. பிரவீன் ராஜ் கதை சொல்றாப்புல. எந்த மாதிரி கதை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க, ஆனா கல்யாணம் வந்து பக்கத்துல நெருங்கின உடனே கடைசியில திவாகர் வந்து ஆதிரையை ஏமாத்திட்டு போற மாதிரி வந்து ஆக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஆக்ட் பண்றதுக்கு ரெடியான திவாகரை பார்த்து வந்து அங்க இருந்து வந்த கமருதீன் வாயை வச்சுட்டு சும்மா இருந்துருக்கலாம்ல. ஆமா திவாகர் ஏமாந்துட்டு போயிட்டாரு, குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டாரு, அந்த குழந்தைய அவரே சுமக்கிறாரு, அவர் வயிறை பாருங்க உள்ளுக்கு வந்து மாசமா இருக்க மாதிரி அவர் வயிறை வச்சிருக்காரு அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து பாடி சேவிங் பண்றாங்க. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகர் செம கோவம், ஏண்டா நீ எல்லாம் என்னத்தை திங்கிற போத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு அப்படியே விட முடியாங்க. சார் அவன் கிடக்கா சார், நீங்க வந்து ஆக்ட் பண்ணுங்க சார், அங்க ஒருத்தனை பாடி சேம் பண்ணாங்க, அதை தட்டி கேட்க எவனுக்குமே லாய்க்கு இல்ல. இருந்தாலும் மறுபடியும் திவாகரை கூப்பிட்டு வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுமா, அதனால திவாகர் போயிட்டாப்ல. போனவனே அங்க மறுபடியும் இடத்துல போய் நீ எல்லாம் இப்படி பண்றீங்க, எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு அறிவு இருக்காதா, நீ எல்லாம் சோத்த திங்கிறியா வேற என்னத்தையும் திங்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இங்க கமருதீன் பல்ல பல்ல காமிக்கிறாப்ல. ஓ அவருக்கு வந்து இது வந்து சும்மா வந்து கலாய்க்கிறதா, ஏன்டா அடுத்த வேணா பாடி சேம் பண்றது உனக்கு கலாயாடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுச்சு. இது மட்டும் இல்லாம நந்தினி வந்து இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல டாஸ்க் வச்சா பயங்கரமா அழுகுறாங்களே, அவங்க செஞ்ச கேவலமான விஷயத்தை பாருங்களேன். இந்த திவாகர் வந்து எப்போ உங்கள்ட்ட நான் நடிக்க மாட்டேன்னு உள்ளுக்கு ரூமுக்கு போயிட்டாப்ல. நந்தினி என்ன பண்ணாப்ல தெரியுமா, திவாகரை வச்சு கலாய்க்கிறதுக்கு தானே எல்லாரும் கூப்பிட்டாங்க. நந்தினி மறுபடியும் வந்து ரொம்ப வந்து ரிக்வஸ்ட், எனக்காக வாங்க, எனக்காக வந்து ஆக்ட் பண்ணுங்க, நான் ஏதாவது கேட்டுக்கனா என்ன போய் என் மேல நம்பிக்கை இருக்கல அப்படின்ட்டு. ஏன் நந்தினி கலாய்க்கிறதுக்கு அவரை வந்து உங்களுக்கு அப்படி பலியாட வந்து யூஸ் பண்ணுவான் அப்படின்னு தான் நந்தினி கேட்க தோணுச்சு. ஏன்னா நந்தினி வந்து பயங்கரமா என்னென்னமோ பேசினாங்க, நான் அப்படி பயந்தேன், அப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி பட்டேன் கஷ்டப்பட்டேன் அப்படின்னாங்க. ஆனா திவாகரை எல்லாத்துக்கும் முன்னாடி கஷ்டப்படுத்து அது ஃபன் பண்றதுக்கு உங்களுக்கு அவ்வளவு இதா இருக்கா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுச்சு. கடைசியில திவாகர் வந்து வரவே மாட்டேனாரு. இருந்தாலும் நந்தினி வந்து கையோட இழுத்துட்டு இழுத்துட்டு கூட்டு போய் மறுபடியும் விட்டாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ள இந்த ரெண்டு மூணு பேரு வேண்டாம் வேண்டாம் பாவம் அவனை, அதாவது கனின்னு நினைக்கிறேன், அவங்க வேண்டாம் வேண்டாம் அவங்கள போத்து ஏன் கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்ட்டு திவாகரை மறுபடியும் அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. இதை பார்த்து நம்மளுக்கே திவாகரை வந்து அவர் ஆக்ட் பண்றது அதெல்லாம் நம்மளுக்கு சில விஷயங்கள் பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இருந்தாலும் ஒருத்தன் கிடைச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை வச்சு செய்றீங்க பாத்தீங்களா, அதான் ரொம்ப கேவலமா இருக்கு. இதுல வந்து சபரீஸ் கரெக்டா சொல்லிட்டாப்ல திவாகர்கிட்ட, என்ன உங்களுக்கு வந்து அவன் பிடிக்கலன்னா அவன் கூட சேராதீங்கண்ணே, ஏன் பிறகு ரீல்ஸ் எடுத்து போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காப்ல. திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா நாலா ரீல்ஸ் போடல, அவனை தான் வந்து ரீல்ஸ் போட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. சபரி வந்து இதே இது வந்து கமருதீன் கேட்டா ஏன் வந்து திவாகர் வந்து பிடிக்கலன்னு சொல்லல, ஏன் திவாகர் கூட வந்து ரீல்ஸ் பண்ண அப்படின்னு கேட்டோம்னா கமருதீனும் வினோத் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்களாம் பண்ணல, அவர் தான் வந்து கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துன்னு சொல்றாங்க. இதுல இருந்து நல்லாவே வந்து கமருதீன் வந்து ரொம்ப ஒல பிடிக்காப்ல. தனக்கு ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா எல்லாத்துக்கு முன்னாடி கலாச்சி பாடி ஷேமிங் பண்ணி ஒரு மாதிரி வந்து சீரியஸா பேசல, அங்கிட்டு போய் எக்ஸசைஸ் பண்ண நம்மளுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். சீரியஸா வந்து அந்த சுபிக்ஸா மேட்ரு வந்து பாரு மேட்ரும் பயங்கரமா போயிட்டு இவர் வேணுமா பெரிய எக்ஸசைஸ் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஏன் அப்படின்னா அங்கேயே வந்து டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்கவங்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்றதுக்கே ஆள் இல்ல. இவர் சூப்பர் டீலக்ஸ்ல தானே இருக்காரு, இவர் ஒண்ணுமே பண்றது கிடையாது. தண்ணிங்கிற ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு அப்படியே தப்பிச்சிடறாரு. உள்ள எந்த விஷயமும் செய்யறது இல்ல. அந்த செய்யற சுபிக்ஸாவுக்கு கூட சப்போர்ட்டா நிக்க முடிக்காரு. இந்த மாதிரிதான் வந்து கமருதீன் ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாரு. அது வந்து ஒரு ஃபன் கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி வந்து அதை கொண்டு வராரு. இதை பார்த்தா நம்மளுக்கே கடுப்பாகுதுங்க. ஆக்சுவலி பார்த்தோன்னா கமருதீன் பண்றது அந்த வீட்டுல இருக்கவங்க முக்காவாசி பேருக்கு பிடிக்கல. இருந்தாலும் வந்து அவங்க ஃபீல்ட்ல முக்கியமா பாத்தீங்கன்னா சபரீஸுக்கெல்லாம் கமருதீன் பண்றது சுத்தமாவே பிடிக்கல. இருந்தாலும் வந்து ரெண்டு பேரும் வந்து இந்த சின்ன திரையில இருக்கிறனால என்னைக்கா இருந்தாலும் முகத்தை பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் பழகுறாங்க. அதே மாதிரி கமருதீன் பண்றது வந்து கூட இருந்த கானா வினோத்துக்குமே சில விஷயங்கள் பிடிக்கல. இருந்தாலுமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு போகுது. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ஸுக்காக நமக்கு சப்போர்ட் பண்ணலாம் தோணும். ஆனா இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா எந்த கண்டஸ்டன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணாத மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து அறவெட்டும் காவெட்டுமா தாங்க இருக்கு. சீசன்ல இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து ஏதோ வந்து தான் செல்ஃப் கான்பிடன்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமா இருக்கு, நான் வந்து இங்க யாரையும் நம்பி இல்ல, நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொருத்தங்களும் செயல்படுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையிலும் வரையில பாருங்க, நான் தனக்கு என்ன தோணுது, இரு இரு நான் பேசுறேன் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்க, அடுத்தவங்க ஃபீலிங்ஸ் என்ன இருக்கு, அடுத்தவங்க என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யாருமே அந்த அக்செப்டன்ஸே கிடையாது. நம்ம திவாகர ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ் இல்லைன்னு சொன்னோம். ஆனா கடைசியில பார்த்தா அந்த திவாகர சுத்தி இருக்க ஆளு எதுவுமே அக்செப்டன்ஸ் இல்லை. அதனாலதான் வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு பூகம்பம் நடக்குது. பிக் பாஸ் டீமுக்குமே வந்து டாஸ்கே கொடுக்காம கண்டென்ட்டும் நல்லா கிடைக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.